இந்த ஸ்கூல் நேம் என்ன சார்?
இது
அந்த ஸ்கூல் ஜோசப் ஸ்கூலு.
ஜோசப்
அங்கேயே வந்து காலேஜ் பக்கத்துலேயே காலேஜும் வருது.
காலேஜு, ஹாஸ்டலு ஹாஸ்டலு அந்த ரோடு நம்ம கிடைக்குதுல்ல.
காலேஜு, ஹாஸ்டல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பி இன்ஜினியரிங் காலேஜ் வந்து நேஷ்னல் ஹைவேல மிக மிக அருகாமையில். இந்த பாருங்கள், பஸ்ஸு போயின்னு வந்துன்னு இருக்குது. ஆன் the வேல ஆன் the வேல போயினே இருக்கிற சாரம் வில்லேஜில் பெஸ்ட்டு ப்ரைஸு, ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட்டுங்க. ஹையர் ஹையர் எண்ட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடிய மிக மிக பாதுகாப்பான இடம், கேட்டட் கம்யூனிட்டி ஏரியா. பக்கத்துலேயே வந்து ஃப்ளாட்டுக்கு நேர் ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலு, ஜோசப் ஸ்கூல் இருக்குது.
ஜோசப் ஜோசப் காலேஜ் படிக்கிறார்.
இங்கேயே வந்து இன்ஜினியரிங் காலேஜையும் வருது. நல்லா பிரம்மாண்டமாக இருக்குங்க. சைட்டுக்கு வந்து ஒரு சைட்டுக்கு அருகாமையில் ஒரு ஸ்கூல் இருந்தாவே, பள்ளிக்கூடம் இருந்தாவே அந்த சைட்டு எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகும்னு எல்லாருக்குமே தெரியும். இதை பாருங்கள், முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு, நல்லா ப்ராடான இருக்குங்க. நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க சைட்டு. லோ கா low cost high returns. National ஹைவேல மிக அருகாமையில். நான் மிக அருமைன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தள்ளி கேட்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு என்ட்ரன்ஸே இங்கே. சைட்டு வந்து அருமையாக இருக்குது. தண்ணிலாம் பத்தடியிலேயே தண்ணி கிடைக்குது.
தண்ணி எதுவுமே கிடைக்காது.
ஆ ஆ சூப்பராக இருக்கும் தண்ணி.
தேங்காய் தண்ணி, தேங்காய் தண்ணி, தேங்காய் தண்ணி.
தண்ணி தேன் மாதிரி இருக்குது, தேங்காய் தண்ணி மாதிரி இருக்குது. ஆ ஃபுல்லாக வந்து அறநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்குது. அறநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து எட்நூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்குன்னு இருக்குல்ல. சுபிக்ஷத்தோட அருமையான சூப்பரான ஃப்ளாட்டு.